வணக்கம் நேயர்களே. வீட்டிற்கு வாடகை தராமல் இருந்தார்கள் என்ற காரணத்தினால் வீட்டு உரிமையாளர் அந்த வீட்டில் உள்ள 2 சிறார்கள் உட்பட அந்த குடும்பத்தையே சுட்டு கொன்று வீட்டுக்கு பின்புறமாக கொல்லைப்புறத்தில் ஒரு கிடங்கில் அவர்களை போட்டு தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார். இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்ன காரணம் என்று விரிவாக பார்ப்போம். வீடு தங்களுக்கு இல்லை என்ற காரணத்தினால் வாடகைக்கு வீடு எடுத்துக்கொண்டு 2 குழந்தைகளுடன் ஒரு குடும்பம் வாடகைக்கு ஒரு வீட்டில் இருந்துள்ளது. அந்த உரிமையாளரிடம் வாடகை பேசி மாத வாடகைகள் எல்லாம் கொடுத்து கொண்டு வந்தார்கள். திடீரென்று பொருளாதார சூழ்நிலை காரணமாக 2 அல்லது 3 மாதங்கள் வாடகை கொடுக்கப்படவில்லையாம் என்று கூறப்படுகிறது. இதனால் உரிமையாளரிடம் தங்களுடைய நிதி நிலைமை தொடர்பான விளக்கங்களையும் கொடுத்து எல்லா வாடகையும் நாங்கள் சேர்த்து தருகிறோம் என்றும் சொல்லப்பட்டதாம். ஆனால் முதலில் ஏற்றுக்கொண்ட வீட்டு உரிமையாளர் ஒரு கட்டத்தில் வந்து தன்னை மறந்து என்ன கோபத்தில் அல்லது என்ன பிரச்சனையில் இருந்தாலும் தெரியவில்லை, திடீரென்று அந்த வீட்டுக்குள் வந்து சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தினாராம் வீட்டில் உள்ள அங்கத்தவர்கள் மீது. அதில் 2 குழந்தைகள், தாய், தந்தை 4 பேரும் மரணமாகிவிட்டார்கள். சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து பார்த்த பொழுது இந்த அவலம் நடந்து கொண்டிருந்தது. உடனடியாக தொலைபேசி அழைப்பு அவசர தகவல் பிரிவுக்கு வழங்கப்பட்டது. அவர்களுக்கு வீடியோ கால் மூலம் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் காட்டியிருந்தார். அப்பொழுது உடனடியாக அங்கிருந்த 4 பேர் மரணமாகி கீழே படுத்திருந்ததையும் இவர் வந்து அங்கலாய்த்து கொண்டிருப்பதையும் அவதானித்த போலீசார் விரைந்து அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். வந்து உடனே சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்து விசாரித்த பொழுது அவர் சொன்ன விடயம் ஒன்றுமில்லை, திடீரென்று இந்த வீட்டுக்காரர்கள் இவர்கள் வந்து என்னோட வீட்டில் தான் இருந்தார்கள் வாடகைக்கு. ஆனால் ஒரு வாரத்திற்கு முன்னர் வந்து வாடகை பிரச்சனையில் தாங்கள் வேறு வீட்டுக்கு பார்த்து போகிறோம்னு சொல்லி போய்விட்டார்கள். திடீரென்று இங்கே வந்து இன்றைக்கு வந்தார்கள். வருகின்ற பொழுது இந்த வீட்டினுடைய இறந்தவர்களில் வீட்டுத் தலைவர் வந்து என்னை நோக்கி துப்பாக்கியால் சுட வந்தார். நான் என்னுடைய பாதுகாப்பிற்காக நானும் சுட்டேன். பிறகு அவர்கள் தங்களுக்குள்ளே வந்து சுடுபட்டு இறந்திருக்கலாம் என்றவாறு ஒரு பொய் தகவலை சொன்னார். புரிந்து கொண்ட போலீசார் அவரை அழைத்து கொண்டு உடனடியாக போலீஸ் நிலையம் சென்றார்கள். சரி, அவருடைய கருத்தை பெற்றுக் கொண்டார்கள். இப்போ பிள்ளைகள் எப்படி இருந்தார்கள் என்று கேட்டபொழுது எங்களுக்கு தெரியாது என்ற மாதிரி அந்த சந்தேக நபர் சொல்லியிருக்கின்றார். விசாரணைகள் தொடர்ந்தன. விசாரணைகளின் தொடர்ச்சியால் நான் தான் 4 பேரின் மரணத்திற்கு காரணம் என்று வீட்டின் உரிமையாளர் சொன்னார். என்ன காரணம் என்றால் வீட்டு வாடகை தரவில்லை, அதனால் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், நான் தான் அவசரப்பட்டு விட்டேன் என்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். யோசித்து பாருங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதையா இது? இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
வீட்டு வாடகை தரவில்லை என்றால் அவர் காரணம் சொல்லியிருக்கின்றார். ஓடி ஒழிக்கவில்லை, உரிமையாளரை கண்டுவிட்டு வேறு கேட்டால வெளியில போகவில்லை, வீட்டுக்குள் பூட்டி விட்டு இருக்கவில்லை. பொருளாதார பிரச்சனை, நிதி பிரச்சனை சேர்ந்தவுடன் நான் 3 மாத வாடகையையும் சேர்த்து தருகிறேன் என்று ஒரு கால அவகாசம் கேட்டிருக்கின்றார். அதை பொருட்படுத்தாத வீட்டு உரிமையாளர் இவ்வாறு குடும்பத்தை வந்து சுட்டு கொன்று வீட்டுக்கு பின்னால் கொல்லைப்புறத்தில் வந்து கிடங்குக்குள்ள அந்த உடலங்களை போட்டு கொளுத்தி இருக்கிறார். அப்போ இந்த அவலம் இடம்பெற்றிருக்கிறது. சாதாரணமாக ஒரு பாமர மக்கள் வாழுகின்ற ஒரு பின்தங்கிய கிராமத்தில் நடந்தால் கூட சரி, அவர்களுக்கு அந்த கல்வி அறிவு இல்லை, ஒரு மனிதநேயம் இல்லை என்று கூட அளவு யோசிக்கலாம். ஆனால் அது அமெரிக்காவில் நடந்திருக்கு. அமெரிக்காவில் ஒரு பிரபலமான நகரில் நடந்திருக்கு இந்த சம்பவம். அப்போ யோசித்து பாருங்கள், நல்ல இடங்கள் நல்ல நாடுகள் என்று சொல்லி நாங்கள் போய் வளர்ச்சி அடைந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் என்று சொல்லி அங்கே போய் நாங்கள் வசிக்கக்குள்ள இப்படியானவர்களும் அங்கே தான் வாழுகிறார்கள். அங்கே வந்து இங்கத்தை மாதிரி இல்லை, எல்லாரும் லைசன்ஸ் எடுத்து துப்பாக்கி வச்சிருப்பார்கள் தற்பாதுகாப்புக்கு. இப்போ பார்த்தீங்களா, தன்னை சுட வந்தார், அதான் நான் சுட்டேன்னு சொல்லி முதலில் விசாரணைக்கு முன்னர் சொன்னவர் பிறகு ஒத்துக்கொண்டாரா இல்லையா? எனவே மிக கவனமாக, மிக மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். இதை நான் அழுத்தமாக சொல்லுகிறேன் என்றால், எங்கள் உறவுகள் புலம்பெயர் நாடுகளில் இவ்வாறு தான் கஷ்டப்படுகிறார்கள். வீடுகள் சரியான வீடுகள் இல்லை. தொழில் செய்யும் இடங்களிலும் அல்லது மின்சார வசதி இல்லாத அறைகளை வாடகைக்கு எடுத்து இரவு பகலாக வேலை தானே, கொஞ்சம் கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்கு தானே ரூம் இந்த மாதிரி ஒரு சாதாரண ரூம் எடுத்துக்கொண்டு மிகவும் சிம்பிளாக வந்து வாழ்ந்து வாரீங்க இல்லையா? அப்படி இருக்கைக்குள்ள உரிமையாளர் மேர் உங்களுக்கு இப்படியான நெருக்கடிகளை தந்தால் என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. எனவே மிக மிக நல்ல மாதிரியான ஒரு தேடலில் நீங்கள் நல்ல ஒரு இடத்திலே நல்ல ஒரு வீடோ இல்லை ரூமோ வாடகைக்கு எடுக்க வேண்டும். கிடைத்து விட்டது என்பதற்காக எல்லா இடத்திலும் வீடோ ரூமோ நீங்கள் வாடகைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். வெளிநாடுகளில் இதுதான் பிரச்சனை, தொட்டத்துக்கு வந்து டக்குனு சுற்றுவாங்க, ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? எல்லா கனவும் அப்படியே பாழா போய்விடும். மிக மிக கவனமாக இருங்கள் உறவுகளே. நாங்கள் எங்களுக்கு அதிகமானவர்கள், நெருக்கமானவர்கள், எங்கள் மொழி பேசுகின்றவர்கள், இனத்தவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கு சேர்ந்து இது மாதிரி காலத்தை ஓட்டிட வேண்டிய இல்லையா? புது இடங்களுக்கு போய் தங்கைக்குள்ள இவ்வாறான நெருக்கடிகளை நாங்கள் சந்திக்க வேண்டி ஏற்படும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.